இன்று பலரும் வருத்தப்படும் ஒரு முக்கியமான விஷயம் குழந்தையின்மையே. பெண்களுக்கோ அல்லது ஆண்களுக்கோ ஏதேனும் குறைபாடு இருந்தால் அவர்களால் எளிதாக குழந்தை பெற இயலாது. இந்த பிரச்சனையால் இன்று பலரும் வருத்தப்பட்டு வருகிறார்கள். இதற்கு பல தீர்வுகளை தேடி நிம்மதியை இழந்து விடுகிறார்கள். ஆனால் பல ஆயிரம் வருடத்திற்கு முன்னரே நம் முன்னோர்கள் பல்வேறு மருத்துவ குணம் கொண்ட மருந்துகளின் மருத்துவத்தை நமக்கு வழங்கிவிட்டு சென்றுள்ளனர். இன்று நாம் அவற்றை பயன்படுத்தாமல் இருப்பதே எண்ணற்ற நோய்களுக்கு ஆளாகின்றோம். குழந்தை பேறு என்பது மிகவும் அற்புதமான ஒன்று. பெண்களுக்கு எவ்வாறு சில வகையான குறைபாடுகள் இருக்கிறதோ அதே போன்று ஆண்களுக்கும் சில வகையான குறைபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. குறிப்பாக விந்து எண்ணிக்கை குறைவு, ஆண்மை குறைவு, மலட்டுத்தன்மை போன்ற பல கோளாறுகள் குழந்தை பெற தடையாக உள்ளது. இதற்கு அருமையான தீர்வு மருத்துவ குணம் கொண்ட சில வகை விதைகள்தான். அவற்றின் முழு பயன்பாட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நம்பர் ஒன், பூசணி விதை. விந்து குறைவு பிரச்சனைக்கு ஒரு அருமையான தீர்வு இந்த பூசணி விதைகள். இதில் உள்ள அதிகப்படியான ஜிங்க் விந்து உற்பத்திக்கு நன்கு உதவுகிறது. அத்துடன் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க செய்கிறது. நன்கு காய வைத்த பூசணி விதைகளை எடுத்து பொடியாக்கி அதனை ஒரு கிளாஸ் பாலுடன் கலந்து தினமும் இரவு குடிக்க வேண்டும். இது ஆண்களின் விந்து குறைவை குணப்படுத்தும். இரண்டாவது, முருங்கை விதை. இயற்கையாகவே முருங்கை மரத்தின் பயன்கள் எண்ணில் அடங்காதவை. முருங்கைக்காய் சாப்பிட்டால் எந்தளவு ஆண்மை குறைவு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதோ அதைவிட அதிக பங்கு நன்மைகளும் இந்த முருங்கை விதையை தருகிறது. முருங்கை விதை, பூசணிக்காய் விதை, இயற்கை சர்க்கரை ஆகியவற்றை சம அளவு எடுத்து கொண்டு பொடியாக்கி கொள்ளவும். பிறகு ஐந்து கிராம் இந்த பொடியை எடுத்து ஐந்து மில்லி அத்திப்பாலுடன் கலந்து இருபது நாட்கள் சாப்பிட்டு வந்தால் விந்து எண்ணிக்கை சீராக அதிகரிக்கும். மூன்றாவது, கொத்தமல்லி விதை. விந்து கோளாறு உள்ளவர்கள் நம் முன்னோர்கள் கடைபிடித்த இந்த மருத்துவத்தை கடைபிடியுங்கள். இது உடனடியாக நல்ல பலனை தர வல்லது. கொத்தமல்லி விதைகளை நன்றாக பொடி செய்து தேனுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் விந்து கோளாறுகள் குணமடையும். மேலும் உடலுக்கும் அதிக பலத்தை தரும். நான்காவது, உளுந்து. ஆண்மை குறைவு சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு உளுந்து அருமையான தீர்வு. பெண்களுக்கு மட்டுமின்றி ஆண்களுக்கும் இந்த விதை நல்ல வைத்தியமாக உள்ளது. இருபது கிராம் உளுந்தம் பருப்பை எடுத்து அதனை நெய்யில் வறுத்து பின் அதனுடன் இருநூத்தம்பது மில்லிகிராம் பாலை கலந்து நன்றாக கிளறி வேகவிட்டு மிதமான சூட்டில் இதனை சாப்பிட வேண்டும். இவ்வாறு செய்தால் விந்து எண்ணிக்கை அதிகரித்து உங்களுடைய இல்லற வாழ்வை நலமாக இருக்கலாம். ஐந்தாவது, துளசி விதை. அதிக மருத்துவ குணம் கொண்ட பொருட்களில் முதன்மையான இடத்தில் இருக்கும் இந்த துளசி ஆண்மை குறைபாட்டிற்கு பயன்படுகிறது. துளசியின் விதைகளில் விந்து உற்பத்தி அதிகரிக்கச் செய்யும் தன்மை உள்ளது. ஐம்பது கிராம் துளசி விதைகளை எடுத்துக்கொண்டு அதனுடன் பனக்கற்கண்டு சிறிது சேர்த்து பொடியாக்கி கொள்ளவும். பிறகு தினமும் அதிகாலையில் நூறு மில்லி பாலில் ஆறு கிராம் அளவு இந்த பொடியை கலந்து சாப்பிட்டு வந்தால் விந்து பிரச்சனை குணமடையும்.
ஆறாவது புளியங்கொட்டை. புளியங்கொட்டையை எடுத்து அதன் தோலை தட்டிவிட்டு வெறும் கொட்டையை மட்டும் நன்கு காய வைத்து பொடி செய்து கொள்ளவும். இதனை நெய்யில் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைபாடும் நீங்கும். மேலும் உடலும் வலிமை அதிகரிக்கச் செய்யும். ஏழாவது இலவம் விதை. இலவம் பழம் எந்த அளவிற்கு மருத்துவ குணம் கொண்டதோ அதே அளவிற்கு இதன் விதைகளும் அதிக மருத்துவம் வாய்ந்தது. இலவம் மரத்தின் விதைகள், வெடிவேர், வெட்டிவேர் ஆகியவற்றை சம அளவு எடுத்து ஐந்து கிராம் ஓமத்துடன் சேர்த்து பொடியாக்கி கொள்ளவும். பின்னர் ஒரு கிராம் அளவு எடுத்து ஒரு கிளாஸ் பாலில் கலந்து தினமும் குடித்து வந்தால் விந்து உற்பத்தியும் அதிகரிக்கும். எட்டாவது திரிபலா. ஆண்மை குறைவை போக்க ஒரு அருமையான மருந்து இந்த திரிபலா. ஆண்களின் விந்து குறைபாட்டை சீரான முறையில் அதிகரிக்க இது உதவுகிறது. திரிபலா என்பது கடுக்காய், நான்றிக்காய், நெல்லிக்காய் ஆகிய மூன்றின் கலவையே. இந்த பொடியை எடுத்துக்கொண்டு அதனுடன் பனக்கற்கண்டை பொடியை செய்து பசும்பாலுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைவு சார்ந்த பல கோளாறுகளும் விடை கிடைக்கும். கடைசியாக தொட்டாஞ்சினுங்கி விதை. நம்மில் பலருக்கு தெரியாத ஒரு அற்புதம் இந்த தொட்டாஞ்சினுக்கி செடியில் விதைகளுக்கு ஒளிந்து கொண்டிருக்கிறது. இந்த விதைகளை எடுத்து அதனுடன் நாட்டு சர்க்கரையை சேர்த்து பொடியாக்கி பாலுடன் கலந்து குடித்து வந்தால் விந்து உற்பத்தி சீராகும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.